சரியா போச்சு, இன்னைக்கு பஸ் போயிடுச்சுன்னு நினைக்க. இன்னும் கூட காணுமே. இன்னைக்குன்னு பார்த்து எங்க அம்மா நல்லா லேட் பண்ணிட்டாங்க. காட்டம்னா நான் தான் தூங்கி எந்திரிக்கிறதுக்கு லேட் ஆக்குனா. இப்போ நான் எதுல போறதா? அப்படியே பேசாம வீட்டுக்கு போயிட வேண்டியதுதான். இருக்கிற இதுல இந்த பேக் வேற என்ன வெயிட்டா இருக்குப்பா. ஸ்கூல்ல புக்கு தர்றாங்களா இல்ல மூட்டை தர்றாங்களான்னு தெரியல, அவ்வளோ கனமா இருக்கு. கொஞ்சமாச்சும் ஒரு ரெண்டு மூணு புக்கு வச்சு குறைக்கலாம்ல. தோள்பட்டையெல்லாம் வலிக்குதுப்பா. இங்கே இருக்கட்டும், பஸ் வர்றன்ட்டு பாப்போம். யாரு ஹம் சொல்ற மாதிரி இருக்கு? அட மீனு, நீ இன்னுமா ஸ்கூலுக்கு போல? இவ என்ன, இவகிட்ட பேச்சு கொடுத்தோம்னா அங்க திரும்பி பார்த்து ஹூ ஹூன்ட்டு இருக்கா. என்னாச்சுன்னு தெரியலையா? மீனு, என்கிட்ட யாரும் பேச தேவை கிடையாது. ஏன் என்னவா திடீர்னு கோவப்பட்டு நிக்க? நான் ஒன்னும் எதுவுமே பண்ணலையா. என்கிட்ட சொல்லாம எல்லாரும் கிளம்பி போனீங்கல்ல, இப்போ எதுக்கு தேவையில்லாம என்கிட்ட வந்து பேசிட்டு நிக்கியா? இங்க பாரு, என்கிட்ட பேசுற வேலை வச்சுக்கிடாத. நீ எப்பவும் என் ஃப்ரெண்ட் லிஸ்ட்ல இருந்து உன்னை தூக்கிட்டேன், பேசாம போயிடு. என்னது, ஃப்ரெண்ட் லிஸ்ட்ல இருந்து தூக்கிட்டியாவா? ஏன், எதுக்கா? காரணத்தை சொல்லு முதல்ல. கொஞ்சம் என் மூஞ்சி பாரு. என்னவா? என்னன்னு சொல்லு பாப்போம், எதுக்கா? ஆமா, நீ அந்த பூமாரி கூட சேர்ந்துட்டு எங்கேயோ போனீல, என்கிட்ட சொன்னியே ஒரு வார்த்தை. ஓ அதுவா, அதுக்காண்டி தான் என்கிட்ட பேசாம இருக்கியோ? நேத்து கூட நான் ஸ்கூல்ல வச்சு பார்த்தேன், என்னடா மூஞ்சி திருப்பி திருப்பி வச்சிருக்கியன்ட்டு. நல்லா ஆள் வந்து சேர்ந்த பூமாரி திடீர்னு தான் என்ன கூப்பிட்டா தெரியுமா? அதனால தான் போனேன். உன்கிட்ட திடீர்னு எங்க இருந்து ஃபோன் பண்ணி சொல்றதா? அதுக்கப்புறம் அந்த ஊருக்கு போனதுக்கு அப்புறம் என் கையில கூட ஃபோன் கிடையாது. நாங்க அங்கே தான் சும்மா இருந்துட்டு இருந்தோம். ரொம்ப நடிக்காத என்ன, உன்னை பூமாரி நல்லா மாத்திட்டா. நீ எப்ப பார்த்தாலும் அவ பேச்ச மட்டும்தான் இப்ப கேட்டுட்டு இருக்க. நீ என்கிட்ட பேசவே வேணாம். எனக்கு ஒரே ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான்னு நான் நினைச்சு நான் சந்தோஷப்பட்டேன் தெரியுமா? ஆனா இப்போ நீ எனக்கு ஃப்ரெண்டே கிடையாது, நீ எனிமி. அப்படி சொல்லாத. நான் அப்படி சொன்னாலும் சரி சொல்லாட்டன்னு தெரியும், அதானே உண்மை. ம்ஹும், அப்படி கிடையாது தெரியுமா? நான் ஒண்ணு நினைச்சிட்டு தான் இருந்தாங்க வச்சு மீனு கிட்ட சொல்லாம வந்துட்டோமன்ட்டு. நீ இதுக்காண்டி தான் என்கிட்ட கோவப்படுறியோ? ம், பின்ன வேற இதுக்காண்டி கோவப்படுவாங்களா? நான் எவ்வளவு ஆசையா இருந்தேன் தெரியுமா, புது Dress எல்லாம் போட்டுட்டு வந்தேன். நீ அப்ப வரவே இல்ல ஸ்கூலுக்கு. சரி இப்ப என்ன, அடுத்த வாரம் நம்ம புது Dress போடுவோமே ஒண்ணு போல. தேவை கிடையாது, சரியா? பேசாத என்கிட்ட. சரி அதெல்லாம் இருக்கட்டும், school bus காணாம போயிடுச்சு. உனக்கு தெரியாதோ? school bus அப்பவே போயாச்சு. என்ன எங்க அப்பா தான் பிக்கப் பண்ண வரேன்னு நிக்காங்க. அதனால தான் என் தங்கச்சி கிட்ட நான் பேக் கொடுத்து விட்டாச்சு. சரியா உள்ள ஆளுதான். அதான் நீ அமைதியா நிக்கியோ. உன்னை பாத்துக்கிட்டு நான் பேசாம இங்க நிக்கனா, இப்ப நான் யார் கூட போறதா? ஓ, நீ school bus மிஸ் பண்ணிட்டு இங்க வந்து நிக்கிறியோ? ஆம், நான் நினைச்சேன் நீ யாரு கூடயும் போப் போறேன்ட்டு. நான் எங்க அப்பா கூட தான் போப் போறேன்ப்பா. மீனு, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண. என்ன ஹெல்ப்?
உங்க அப்பா பைக்ல நல்லா இடம் கிடக்கும்ல, எனக்கும் கொஞ்சம் ஒரு சீட்டு தாயா, நான் அப்படியே உட்கார்ந்து வந்துருவேன். உன் மூட்டை பேக்குக்கு எங்க அப்பா வண்டியில இடம் கிடையாது, இதுல வேற ஒண்ணு சேர்த்து வைக்கணுமா? ஆஹா, அதெல்லாம் கிடையாது. நீ வேணா வேற யாரு கூடயாச்சும் போ. இல்லைன்னா உங்க அப்பா தான் கார் வச்சிருக்காங்களா, அவங்கள ஃபோன் பண்ணி கூப்பிட வேண்டியதுதான். எங்க அப்பா வர மாட்டாங்க, அவங்க ஆபீஸ்ல இருக்காங்க. ஆ, யார்கிட்ட இருந்து நான் ஃபோன் வாங்கி கூப்பிடுறதா? சரி, அதெல்லாம் இருக்கட்டும். எங்க உன் நண்பி poomari யை காணோம்? உன்னை விட்டுட்டு போயிட்டாளோ? பாத்தீல, இதுதான் poomari யோட உண்மையான குணம். ஆனா நீ எப்ப பாரு poomari என் தங்கச்சி, poomari என் ஃப்ரெண்டு அப்படின்ட்டு நீ தான் அவ பின்னாடியே சுத்திட்டே இருக்க. அவள பாரு, ஒரு நாள் ஒரு பொழுதாச்சும் உனக்காண்டி நின்னு கூட்டிட்டு போயிருக்கலாம் பாரு. அவ இஷ்டத்துக்கு தான் அவ போவா. ஏன் தெரியுமா? ஸ்கூல்ல எல்லா டீச்சர்ட்டையும் அவ நல்ல பேர் வாங்கணும்ல, அதான் அவளுக்கு எண்ணம் பாத்துக்கோ. அதுக்காண்டி தான் இன்னைக்கு உன்னை விட்டுட்டு போயிருக்கா. இப்போ நீ மட்டும் என்ன பண்றியா? நீயும் என்ன கூட்டிட்டா போற? நான் உன்னை முன்னாடி ஃப்ரெண்ட் மாதிரி இருந்தேன்னு வையா, அழகா கூட்டிட்டு தான் போவேன். ஆனா இப்போ நீ என்கிட்ட சொல்லாமல போயிருக்க, உன்னை நான் எப்படி கூட்டிட்டு போறதா? அதுக்கு தான் நான் சாரி சொல்லிட்டேன்ல. எப்ப சொன்னியா? இப்பதானே சொல்ற.
ஷிட், இன்னுமா இந்த பஸ் வரல? டிரைவரை முதல்ல மாத்தணும்.
டீச்சர் வந்து நிக்கிறாங்க, ஒருவேளை பஸ் மிஸ் பண்ணிட்டாங்களோ தீபி? எனக்கு என்ன தெரியுமா? தேவனா நீ சொல்லிக்கோ சரியா? நீ சொல்ல, டீச்சருக்கு தெரியாதுன்னு நினைக்கேன் பஸ் போயிட்டுன்ட்டு. ஐயோ பாவம், பாக்குறதுக்கு பாவமா இருக்கு. நீ சொல்ல. ஏன் நீ சொன்னா என்னவா? நீ சொல்லு, நீ சொல்லு சரியா தேவனா?
ஏ பிள்ளைங்களா, நீங்க எவ்வளோ நேரமா இங்க வந்து நின்றுக்கிட்டு இருக்கீங்க? இன்னும் பஸ் வரல என்ன? ம், போய் உடனே கம்ப்ளைண்ட் தான் பண்ணணும். இந்த பஸ்ஸுக்காரன் எதுக்கு தான் ஒரே லேட் பண்ணிட்டே இருக்கானோ தெரியல. பிள்ளைங்களும் இப்படி நிற்காங்க, டீச்சரும் நிற்க வேண்டியதா இருக்கு. என்ன பண்றது?
டீச்சர், நீங்க ஸ்கூல் பஸ்ஸுக்கா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆமா பின்ன லாரிக்கா வெயிட் பண்ணிட்டு இருக்க? பஸ்ஸுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்க. ஆமா நீ என்ன இன்னைக்கு என்ன கார்ல எதுலயும் போலியோ, பஸ்ஸுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு நிக்கீங்க?
இல்ல டீச்சர், இன்னைக்கு லேட் ஆயிட்டா, அதனால தான் poomari போயிட்டா, நான் மட்டும் தான் வந்து நிக்கிறேன். Bus bus.
என்ன பஸ் பஸ்ன்னு இழுத்துக்கிட்டு இருக்க? என்ன விஷயம் டக்குன்னு சொல்லு.
டீச்சர், school bus போயிடுச்சுன்ட்டு மீனா என்கிட்ட சொன்னா. தீபி, சரியா உள்ள ஆளுதான், என்ன எதுக்கு மாட்டி விட்ட? நீ தானே சொன்ன. சும்மா இருக்கியா? என்ன ஏன் சொன்ன? அப்படிதான் சொல்லுவேன்.
ஏ மீனு, அவ என்னமோ சொல்றா. என்னது school bus போயிடுச்சோ?
இல்ல டீச்சர், அவ பொய் சொல்றா. school bus இனிமே தான் வரணும். மீனு பொய் புலோ, நீ சரியா உள்ள ஆளுதான். மீனு என்கிட்ட நல்லா பொய் சொல்லிருக்க, என்ன school bus போயிட்டுன்ட்டு. ச்சே, உன்னை போய் ஃப்ரெண்டா நம்பின பேரு என்ன சொல்லணும்?
அவ சொல்றா நீ சொன்ன school bus போயிட்டுன்ட்டு. school bus போறதும் போவதும் எனக்கு தெரியாது, இனிமே தான் வரணும். நான் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு தானே வர்றேன். ஒரு டீச்சருக்கு தெரியாதா எல்லாம்?
டீச்சர், மீனு உண்மையிலே என்கிட்ட சொன்னா டீச்சர், school bus போயிடுச்சுன்ட்டு. நான் கூட எங்க போறதுன்னு தெரியாம இங்க நின்னுட்டு இருக்கேன் தெரியுமா? டீச்சர், தீபி நல்லா நடிக்கிறா, நான் அப்படி சொல்ல கிடையாது. போனாலும் போயிருக்கும்னு தான் சொன்னேன். நானே இப்பதான் வந்து நிக்கிறேன்.
எனக்கு எப்படி தெரியுமா school bus போனது? பொல்லாத மீனுப்பா, எப்படி எல்லாம் உருட்டுறா.
ரெண்டு பேருக்கும் வேற வேலை இல்லை, அமைதியாக நில்லுங்க. செகண்ட் பஸ் வரதான் செய்யும், அதில் ஏறி போய்க்கலாம். ஃபர்ஸ்ட் பேட்ச் தான் அப்பல போயிருக்கோம், செகண்ட் பேஜ் வரும்ல.
ஆமா டீச்சர், சில பொய் சொல்லுங்கள்லாம் இருக்குங்கல்ல, அதான் எனக்கு கொஞ்சம் டவுட் ஆயிடுச்சு. அதான் உங்ககிட்ட நான் அப்படி சொன்னேன் பாத்துக்கோங்க.
சரி சரி. ஆமா, நீங்க ஃபர்ஸ்ட் பேட்ச்லேயே போக வேண்டினா எதுக்கு லேட்டாக வந்துட்டு இருக்கீங்க?
அது ஒண்ணும் இல்ல டீச்சர், இன்னைக்கு தூங்கி எஞ்சிக்கிறதுக்கு நல்லா லேட் ஆயிட்டு. நைட்டு ஃபுல்லா தலைவலியா இருந்துச்சா, எங்க அம்மா எழுப்பாமே விட்டுட்டாங்க, அதனால தான் லேட் ஆயிடுச்சு.
பூமாரி உனக்கு முன்னாடியே போயிட்டா என்ன?
ஆமா, அவளுக்கு லேட் ஆகுதுன்ட்டு அவ கிளம்பிட்டா.
மீனு, நீ என்ன லேட் ஆயிட்டு?
டீச்சர், எங்க அம்மா சாப்பிடாம போனா அடி விழுந்துட்டாங்க, அதான் அந்த சாப்பாடை சாப்பிடுறதுக்கு எனக்கு நல்லா லேட் ஆயிட்டு டீச்சர்.
அது சரி, அப்ப சீக்கிரமா எஞ்சிக்க வேண்டினா. எப்ப பார்த்தாலும் ஸ்கூலுக்கு லேட்டு. ஒரு நாளாச்சும் வெள்ளனை பார்த்தது கிடையாது. எப்பவுமே என் கூட தான் வந்து நிற்கிறீங்க. டீச்சர் போகிற வண்டியில் நீங்களும் சேர்ந்துக்கிட்டு.
டீச்சர், நான் டெய்லி நொல்லனே வந்துருவேன். தீபி தான் லேட் பண்ணுவா. இன்னைக்கு தான் எனக்கு லேட் ஆயிட்டு பாத்துக்கோங்க. நம்ம இந்த இவ கூட பேசவே கூடாது. போய் புழு நீ எப்படி என்ன ஒரு நிமிஷத்துல நம்ப வச்சுட்டா? என்னமோ இவ பைக்ல போற மாதிரி. சரியான ஆளுதான்ப்பா. பூமாரி எவ்வளவு ஆனா சொல்லியிருக்கா, நான் அப்ப கூட இவளை பத்தி நம்பவே இல்ல. இப்பதானே தெரியுது இவ யாரு எப்படின்னு. இனிமே என்கிட்ட ஏதாச்சும் உதவி கேட்கட்டுமே, அப்புறம் இருக்கு. கொன்னு ரெண்டு எப்படி நோண்டி எடுத்துடணும் பாத்துக்கோ. ச்சே, எப்படி இருக்கா உயிர் தோழி உயிர் தோழின்ட்டு இவ்வளவு போய் நினைச்சேனே, ஒரு நிமிஷத்துல என்கிட்ட என்ன போய் சொல்லியிருக்கா. ம், டீச்சர் வர போய் எல்லா விஷயமும் எனக்கு தெரிஞ்சிடுச்சு. இல்லைன்னு வை, அவ்வளவுதான், நான் எங்கே நின்றுக்கணும் அப்படி. இல்லைன்னா எங்க அப்பாவுக்கு வீட்டுக்கு போய் எங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணியிருக்கணும். எங்க அப்பா மண்டையிலே கொட்டுவாங்க. நல்ல வேளை டீச்சர் வந்து எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்க. இனிமே இருக்கு இவளுக்கு. ஐயோ, தீபி கிட்ட சும்மா கேலி பண்ணலாம்னு நினைச்சல school bus போயிருக்குன்னா, அப்பதான் தீபி என் கூட பைக்ல வருவான்ட்டு. எங்க அப்பா பைக்ல வர்றேன்னாங்களே, அதுக்காண்டி தான் சொன்னேன் அவகிட்ட அப்படி. இப்ப வேற டீச்சர் போட்டு உண்மையை உடைச்சிட்டாங்க. இப்ப என்ன செய்யறதுன்னு தெரியல. அவ வேற சைடா பார்த்தாலே முறைச்சிட்டு நிக்கிறா. ம், என்கிட்ட பேச மாட்டான்னு நினைக்க. சரி, அப்புறமா ஸ்கூல்ல போய் சொல்லுவோம் நடந்தது என்னன்ட்டு.